புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்யாவிட்டால் திமுக ஆட்சிக்கு எதிராக போராட்டம் நடத்துவோம் என அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கத்தின் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கத்தின் மாவட்ட மாநாடு நாகையில் நடைபெற்றது. மாநாட்டில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் திரளாக கலந்து கொண்டனர். சிபிஎஸ்ஸில் பணியாற்றி பணியில் இருக்கும் பொழுது உயிரிழந்த ஏழாயிரம் சிபிஎஸ் ஊழியர்கள் குடும்பத்தினருக்கு குடும்ப ஓய்வூதியம் உடனடியாக வழங்க வேண்டும். தேர்தல் வாக்குறுதி அளித்தபடி பணியில் இருக்கும் ஆறரை லட்சம் ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் தமிழக முதலமைச்சர் அளித்த தேர்தல் கால வாக்குறுதிப்படி அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கைகளை பதினைந்து மாத காலத்திற்கு நிறைவேற்றி தர வேண்டும் என வலியுறுத்தியும், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்யாவிட்டால் திமுக ஆட்சிக்கு எதிராக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் போராட்டம் நடத்துவோம் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியை மறந்துவிட்டு நிதி சார்ந்த எந்த கோரிக்கை நிறைவேற்ற முடியாது என்று அறிவித்துள்ள சூழ்நிலையில் ஆறரை லட்சம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர் இருக்கக்கூடிய பணிபுரியக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தெட்டு ஊழியர்கள் பணியிடை மரணமடைந்து இன்றைக்கு நட்டாற்றில் விடப்பட்டிருக்கிறார்கள். முப்பத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் ஓய்வு பெற்று வாழ்வதற்கு வழி இல்லாமல் நிற்கதியாக நிற்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் சமூக நீதி பேசக்கூடிய தமிழக அரசாங்கம் சிபிஎஸ் எடுத்து ரத்து செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய லட்சோப லட்ச அரசு ஊழியர்களும் ஆசிரியர் இணைத்துக் கொண்டு தமிழக அரசுடைய இந்த கபட நாடகத்தை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தி வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக பல்வேறு வடிவங்களில் உண்ணாநிலை போராட்டம், மறியல் போராட்டம், காத்திருப்பு போராட்டம், வேலைநிறுத்த போராட்டம் உள்ளிட்ட போராட்டங்களை சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் நடத்துவது என முடிவு செய்யப்பட்டிருக்கிறது.